இன்று நாம் தமிழர் கட்சி சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் அண்ணன் தலைமையில் அனைவருக்கும் எனது முத்தான முதற்கண் வணக்கங்கள். அநீதியை கண்டு கோபம் வரும் என்றால் நீயும் என் தோழனே என்கிறார் புரட்சியாளர் சேகுவேரா. அதுபோல நாம் தமிழர் கட்சி எங்கெல்லாம் அநீதி நடக்கிறதோ அதை கண்டு கண்டன ஆர்ப்பாட்டம் இது போன்று நடத்தி கொண்டிருக்கிறது. இன்று தமிழகத்தில் திராவிட மாடல் ஆட்சிகளால் பல்வேறு இடங்களில் கொலை, கொள்ளை, ஊழல், லஞ்சம் என தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. அதாவது ஒரு சிறிய ஒரு கதை ஒன்று. அதாவது கிருபானந்த வாரியார் என்ன சொல்வார் என்றால், பசிச்சவன் கடலை செடியை வேரோட புடுங்கிடுவான், புடுங்கி சாப்பிடுவான். ஆனால் அந்த கருணாநிதி குடும்பம் இருக்கு இல்லையா, அவன் விஞ்ஞானபூர்வமாக திருடுவான் அப்படின்றதுதான். ஏன்னா போன மாதம் வந்து எங்கள் வீட்டில் இரநூறுவா இரநூறு யூனிட் தான் ஓடிட்டு இருந்தது. அதுக்கு முன்ன மாதம் நூறு. திடீர்னு எலெக்ஷன் முடிவு அறிவித்த பிறகு பார்த்தீங்கன்னா அந்த மாதம் நானூறுன்றான். போன மாதம் கூட வெயில் காலம், அதுக்கு முன்ன மாதம் வெயில் காலம். அப்போ ரெண்டு மின்விசிறி ரெண்டு பல்பு அவ்வளோதான் இருக்குது, அவ்வளோதான் பயன்படுத்துகிறோம். ஆனால் இப்போ குளிர் காலத்தில் இந்த குளிரில் மின்விசிறி கூட அணைக்கப்பட்டு தான் இருக்குது. ஆனால் இந்த மாதம் என்னுடைய வீட்டு கரண்ட் பில்லு ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா, நானூறு யூனிட் ஓடி இருக்கு. அதுக்கு முன்னாடி எல்லாம் ஜீரோ யூனிட்ல இருந்தது. இன்னைக்கு நானூறு ஆயிரத்தி நானூறுரூவா நானூற்றி அறுபது ரூபா அந்த மாதிரி விஞ்ஞானபூர்வமாக திருடலாம். எப்படின்னா, அதை கிருபானந்த வாரியார் வாரியார் சொல்லியிருக்காருல, அது போல பசிச்சவன் கடலை செடியை வேரோட பிடுங்கி சாப்பிட்ருவான். ஆனால் அந்த கருணாநிதி குடும்பம் இருக்குது பார்த்தீங்களா, மேலே செடி இருக்கும், கீழே கடலை இருக்காது. அப்படி மேலே கடலை இருக்கும், கீழே செடி இருக்காது. அது போல விஞ்ஞானபூர்வமாக திருடான் திருடுறான். சாக்கடிக்குது, எங்கடா சாக்கடிக்குதுன்னு பார்த்தா மின்சார உயர்வு. கருணாநிதி அதாவது ஸ்டாலின் வீட்டில் ஷாக் அடிக்குது, எங்கள் வீட்டில இருந்து டைரக்டா. அப்படி இன்னைக்கு ஆயிரத்தி நானூத்தி அறுபது ரூபா கட்டிட்டு வந்திருக்கிறேன் இந்த மாதம் போன்பேல காட்டுறேன் இருக்கு. அப்படி இது போல கொலை கொள்ளைகளை நடத்தி கொண்டிருக்கும் இந்த திராவிட ஆட்சிகளை கண்டித்து கண்டன முழக்கம். தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே, சாக்கடிப்பது மின்சாரமா?
சாக்கடிப்பது மின்சாரமா?
சாக்கடிப்பது மின்சாரமா?
சாக்கடிப்பது மின்சாரமா?
மின் கட்டணமா சாக்கடிக்குது எங்களுக்கு?
மின்கட்டணமா சாக்கடிக்கிறது?
மின் கட்டண உயர்வை திரும்ப பெறு, திரும்ப பெறு.
மின் கட்டண உயர்வை திரும்ப பெறு, திரும்ப பெறு.
மக்களை வதைக்காமல்
மக்களை வதைக்காமல்
வாழ விடு, வாழ விடு.
வாழ விடு, வாழ விடு.
மின் கட்டணை உயர்த்தாம
மின் கட்டணம் உயர்த்தாமல்
மக்களை வாட்டி வதைக்காதே.
மக்களை வாட்டி வதைக்காதே.
மாற்று மின் உற்பத்தியை பெருக்கிட மக்கள் துயரத்தை துடைத்திடு.
மாற்று மின் உற்பத்தியை
திமுக விலையில் மின்சாரம் வாங்காதே, அதிக விலையில் மின்சாரம் வாங்காதே. மக்கள் வரிப்பணத்தில் முறைகேடு செய்யாதே.
மக்கள் வரிப்பணத்தில் முறைகேடு செய்யாதே.
மது கடைகளை மூடிடு, மக்களை நிம்மதியாய் வாழவிடு.
மக்களை நிம்மதியாக வாழ விடு.
கள்ளச்சாராயத்தை ஒழித்திடு.
கள்ளச்சாராயத்தை ஒழித்திடு.
மக்கள் மடிவதை தடுத்திடு.
மக்கள் முடிவதை தடுத்திடு.
போதை பொருட்களை தடுத்திடு.
போதை பொருட்களை தடுத்திடு.
இளைய தலைமுறை காத்திடு.
இளைய தலைமுறை காத்திடு.
கள்ளச்சாராய ஆட்சியை
கள்ளச்சாராய ஆட்சியை
கருணாபுரமே சாட்சி.
கருணாபுரமே சாட்சி.
திராவிட மாடல் அண்ணாச்சி.
திராவிட மாடல் அண்ணாச்சி.
மது விலக்கு என்னாச்சு?
மது விலக்கு என்னாச்சு?
அரசு மதுவை விற்காதே.
அரசு மதுவை விற்காதே.
அப்பாவி மக்களை கொல்லாதே.
அப்பாவி மக்களை கொல்லாதே.
சமூக விரோதிகளை கட்டுப்படுத்து.
சமூக விரோதிகளை கட்டுப்படுத்து.
சட்டம் ஒழுங்கை சீர்படுத்து.
சட்டம் ஒழுங்கை சீர்படுத்து.
நடப்பது சத்தியத்தின் ஆட்சியா?
நடப்பது சட்டத்தின் ஆட்சியா?
சமூக விரோதிகளின் ஆட்சியா?
சமூக விரோதிகளின் ஆட்சியா?
காவல்துறையை முடக்கிடு.
காவல்துறையை முடுக்கிடு.
கொடும் குற்றங்களை தவிர்த்திடு.
கொடும் குற்றங்களை தடுத்திடு.
மூன்றாண்டு முறையற்ற
மூன்றாண்டு முறையற்ற
திமுக ஆட்சி.
திமுக ஆட்சி.
கொலை கொள்ளை வன்முறைகளை சாட்சி.
கொலை கொள்ளை வன்முறை சாட்சி.
தினம் தினம் படுகொலைகள்.
தினம் தினம் படுகொலைகள்.
திராவிட மாடல் சாதனையா?
திராவிட மாடல் சாதனையா?
சட்டம் ஒழுங்கு சீர்கேடு.
சட்டம் ஒழுங்கு சீர்கேடு.
தமிழ்நாடு ஆகுது சுடுகாடு.
தமிழ்நாடு சுடுகாடு.
கொலையாளிகளை கைது செய்.
கொலையாளிகளை கைது செய்.
மக்கள் பாதுகாப்பை உறுதி செய்.
மக்கள் பாதுகாப்பை உறுதி செய்.
பாலியல் குற்றங்களை தடுத்திடு.
பாலியல் குற்றங்களை தடுத்திடு.
பெண் குழந்தைகளை காத்திடு.
பெண் குழந்தைகளை காத்திடு.
விடியா திராவிட மாடல் ஆட்சி.
விடியா திராவிட மாடல் ஆட்சி.
கள்ளச்சாராய மரணங்களை சாட்சி.
கள்ளச்சாராயம் சாட்சி.
கூலிப்படை சா கள்ளச்சாராயத்தை
கூலிப்படை கள்ளச்சாராயத்தை ஒழித்திடு, ஒழித்திடு.
ஒழித்திடு, ஒழித்திடு. சட்டம் ஒழுங்கை காத்திடு.
சட்டம் ஒழுங்கை காத்திடு.
நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்ததாக பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதி பொறுப்பாளர் சகோதரர் மாயக்கண்ணன் அவர்கள்.